அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலை பார்த்தீங்கன்னா Shashtangam. Shashtangam அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்துலேருந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் கிரகங்கள் வந்து 6, 8, 12 அது மாதிரி வந்துச்சுன்னா அது Shashtangam அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இங்கே ஸ்க்ரீனில் காட்டுறது பார்த்தீங்கன்னா மேச லக்னம். மேச லக்னத்துக்கு 12ல் புதன் இருக்குது. அந்த 12க்கு 6ல் செவ்வாய் இருக்குது. சரியா? 12க்கு 8ல் செவ்வாய் இருக்குது. மன்னிக்கணும், 6 மற்றும் 8ல் செவ்வாய் இருக்கும்போது அது Shashtangam அப்படின்னு சொல்கிறோம். 6, 8, 12 அந்த மூணுமே கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ செவ்வாய்க்கு 6ல் புதன் வருது. அதே மாதிரி புதனுக்கு 8ல் செவ்வாய் வருது. சரிங்களா? இப்போ Shashtangam அப்படின்றது எதுக்காக பார்க்குறோம்னா, Shashtangam நடந்த கிரகங்கள் தசாபுக்தி வரும்போது அது ஒரு நல்ல பலனை தராது அப்படின்றது ஒரு விதி. ஸோ அதனால நம்ம Shashtangam இருக்கா இல்லையான்றதை நம்ம ஒரு செக் பாயிண்டாக பார்க்குறோம். நன்றி. என்னுடைய சேனலை வந்து நீங்கள் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.